சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வாராகி அன்னையை எந்நாளும் வழிபட்டாலும் அவளுக்கே உரிய பஞ்சமி திதியில் வழிபடுவது அளப்பரிய யோகத்தை நமக்கு கொடுக்கும். ஏனெனில் சப்த கன்னிகளில் ஐந்தாவது அன்னையாக திகழ்வதால் வாராகி அன்னைக்கு பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பஞ்சமி திதியானது இன்று மாலை 6 மணிக்கு மேல் துவங்கி நாளை மாலை 5 மணி வரை உள்ளது. இந்த பஞ்சமி திதியில் நமது கைகளில் இருக்கும் 1 ரூபாய் கூட 1 கோடி ரூபாயாக மாற இந்த வாராகி அன்னையின் 28 நாமாவளிகளை மனமுருகி சொல்லி பாருங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாராகி அன்னை வழிபாடு என்பது மாலை நேரத்தில் செய்வது வழக்கம். அப்படி இருக்கையில் இன்றைய தினமே மாலையில் பஞ்சமி தொடங்குவதால் இன்று மாலையே அன்னையின் வழிபாட்டை செய்யலாம். இன்று செய்ய முடியாதவர்கள் நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் செய்யலாம். இன்று செய்ய முடிந்தவர்கள் திங்கட்கிழமையோடு வந்திருப்பதால் சந்திரனுக்கு உரிய ஹோரையான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக அன்னையின் பூஜையை செய்வது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். இந்த வாராகி அன்னையின் வழிபாட்டை செய்வதற்கு முன்பு பூஜை அறையில் அன்னையின் படம் இருந்தால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அன்னையின் படம் இல்லாத பட்சத்தில் ஏதாவது ஒரு விளக்கை ஏற்றி அந்த விளக்கிலேயே அன்னை இருப்பதாக முழுமையாக நம்பி இந்த பூஜையை செய்ய வேண்டும். அதே போல அன்னைக்கு உகந்ததான நெய்வேத்தியங்களில் ஏதாவது ஒரு கிழங்கு வகையை வைப்பது இன்னும் விசேஷம். இப்போது உங்களின் கையில் சிறிதளவு காசை எடுத்துக் கொள்ளுங்கள். அது 100 ரூபாயாக இருக்கலாம், 10 ரூபாயாக இருக்கலாம், ஏன் 1 ரூபாயாக கூட இருக்கலாம். இந்த காசை அந்த விளக்கின் பக்கத்தில் வைத்து விடுங்கள். அன்னையிடம் கையில் இருக்கும் காசு பல மடங்காக மாற வேண்டும், கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஒழிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அன்னையின் இந்த நாமாவளிகளை சொல்லத் தொடங்குங்கள். ஓம் வாராஹ்யை நமஹ. ஓம் பஞ்சமி சித்தி தேவ்யை நமஹ. ஓம் வாசவ்யை நமஹ. ஓம் வைதேஹ்யை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் விஷ்ணுவல்லபாயை நமஹ. ஓம் ஃபலாயை நமஹ. ஓம் வசுந்தராயை நமஹ. ஓம் வாமாயை நமஹ. ஓம் தர்மிண்யை நமஹ. ஓம் அதிசயகாரியசித்திதாயை நமஹ. ஓம் பகவத்யை நமஹ. ஓம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமஹ.
ஓம் வனப்ரியாயை நமஹ. ஓம் காம்யாயை நமஹ. ஓம் காஞ்சன்யை நமஹ. ஓம் கபாலின்யை நமஹ. ஓம் தாராயை நமஹ. ஓம் லக்ஷ்மியை நமஹ. ஓம் சக்தியை நமஹ. ஓம் சண்ட்யை நமஹ. ஓம் பீமாயை நமஹ. ஓம் அபயாயை நமஹ. ஓம் வார்த்தாள்யை நமஹ. ஓம் வாக்விலாசின்யை நமஹ. ஓம் நித்யவைபவாயை நமஹ. ஓம் நித்யசந்தோஷின்யை நமஹ. ஓம் மணிமகுடபூஷணாயை நமஹ. இந்த வாராகி அன்னையின் ரொம்பவும் விசேஷமான 28 நாமாவளிகளை குங்குமத்தை கொண்டோ அல்லது பூக்களை கொண்டோ அர்ச்சனையாக செய்துவிடுங்கள். அதன் பின்பு அந்த நாணயத்தை இன்று தொடங்கி நாளை முதல் அன்னையின் பக்கத்திலேயே இருக்கட்டும். அதன் பிறகு அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் பணத்தை வைக்கும் பர்சிலோ அல்லது பீரோவிலோ, வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் கல்லாப்பட்டியிலோ பத்திரமாக வையுங்கள். இதே வழிபாட்டை நாம் ஒவ்வொரு பஞ்சமி திதியிலும் செய்யலாம். இந்த நாணயத்தை நாம் சேர்த்து கொண்டே வரலாம். இதன் மூலம் 1 ரூபாய் கையில் இருந்தால் கூட அந்த 1 ரூபாயானது 1 கோடியாக மாறக்கூடிய யோகம் உங்களை வந்தடையும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.